ஹலோ, பிரைஸ் லார்ட். என்ற கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அவர் உன் வாசல்களின் தாழ்ப்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்திலுள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். பிரியமானவர்களே, அன்றைக்கு அந்த அரண்மனைக்கு கோட்டைக்கு உள்ளிருந்ததான தாழ்பாள்களை பலப்படுத்துவேன், கோட்டைக்குள்ளே வாசம் பண்ணுகிறதான நகரத்துக்குள்ளே வாசம் பண்ணுகிறதான ஜனங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் இன்றைக்கும் நம்முடைய வீட்டை சுற்றிலும் நம்முடைய எல்லையை சுற்றிலும் ஆண்டவர் பக்கபலமாக இருந்து நம்முடைய வாயிலை ஆண்டவர் அக்கினி மதில் கொண்ட தூதர்களை வேலி போட்டு காவல் வைக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். யோபையும் யோபுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்து அதன் வழியாக பிசாசானவன் உள்ளே போகாத அளவுக்கு எந்த நோயின் கிருமிகளோ பொறாமைகளோ வன்கண்களோ எந்த ஒரு தீமையை அணுகாதபடிக்கு ஆண்டவர் யோபை பாதுகாத்தது போல நம்மையும் பாதுகாப்பேன், தாழ்பாலை நான் பலப்படுத்துவேன், அதில் வாசம் பண்ணுகிற உன்னுடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். ஆகவே ஆண்டவரை நம்பியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை சுற்றிலும் அவர்கள் எல்லையை பலப்படுத்தி உள்ளே சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் சத்துரு நம்முடைய எல்லைக்குள்ளே உட்புகாதபடிக்கு ஆண்டவர் நம்மை பாதுகாத்து வழிநடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். எல்லா தீமைக்கும் எல்லா வாதைக்கும் நம்மை விலக்கி மீட்டு ஆண்டவரே நமக்கு கோட்டையுமாய் துருகமாய் கேடகமாய் இருந்து நம்மை தப்புவித்து நம்மை கனப்படுத்தி நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க நம்மையும் ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம். கர்த்தர் என்னுடைய எனக்கு அரணான கோட்டையாக இருக்கிறார். என்னுடைய ஆசீர்வாதத்தை யாரும் எடுக்கக்கூடாதபடிக்கு ஆண்டவர் எனக்கு உண்டான ஆசீர்வாத கதவை பலப்படுத்தி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் என்னுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார், ஆசீர்வதிக்கப் போகிறார் என்று விசுவாசிப்போம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பான நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை பாதுகாப்பாக வைத்து நீரே எங்களோடு கூட இருந்து பக்கபலமாக இருக்கிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலேயும் எங்களை ஆசீர்வதித்து இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட வந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்த வேணுமாய் எங்களுக்கு ஆப்பட விட்டு இயேசு நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.